உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சோழ வரலாற்றில் இடம் பிடித்த thondaimanaru பகுதியில் இருக்கும் செல்வச்சந்நிதியான் முருகன் ஆலயத்தின் சித்திரத்தேர் எரியூட்டப்பட்டு முப்பத்தி எட்டாவது ஆண்டு நிறைவு என்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்தன அவர்களின் ஆட்சி காலத்தில் போர்க்கால சூழலில் இந்த சித்திரத்தேரும் எரியூட்டப்பட்டது என்று வரலாறுகள் சொல்லுகின்றது. செல்வச்சந்நிதியானின் சித்திரத்தேர்தான் உலகில் நான்காவது உயரமான தேராகவும் இலங்கையில் முதலாவது உயரமான தேராகவும் இருந்தது என்று வரலாற்று பதிவுகள் கூறுகின்றது. இவ்வாறான தேரே அன்று போர்க்கால சூழ்நிலையில் எரியூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தேரை உருவாக்கும் காலத்தில் நிதி பிரச்சனைகள் இருந்ததாகவும், சந்நிதியான் ஆலயத்தின் பூசகரின் கனவில் முருகன் வந்ததாகவும், முருகன் வந்து செய்தி சொன்னதாகவும், அன்று அதிகாலை மக்களோடு சென்று பூசாரி கடற்கரையில் பார்த்தபோது வடமொன்று மிதந்து வந்ததாகவும், அந்த வடத்தினை எடுத்தே இந்த தேரினை முதல் முதல் இழுத்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்த தேரினை முதல் முதல் இழுத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த தேர் எரியூட்டப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறு இருப்பினும் தமிழும் சமயமும் இரண்டர கலந்ததாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக முருகன் என்றாலே தமிழுக்கே சொந்தமான கடவுள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த வகையில் உலகின் நான்காவது உயரமான தேரை கொண்ட எங்களுடைய மண்ணின் பெருமை என்பதை எரியூட்டினாலும் அந்த வரலாறுகளை அழித்துவிட முடியாது. செல்வச்சந்நிதியானின் சித்திரத்தேரின் பெருமைகள் பல என்று கூறுகின்றார்கள். ஆயிரத்து எட்டு மணிகளை கொண்டதாக அமைத்திருக்கின்றார்கள். அந்த தேரின் சில்லுகள் ஆறடி உயரமாக இருந்ததாக, அதாவது சராசரி மனிதனின் உயரத்தை விட உயரமானதாக இருந்ததாகவும் கூறுகின்றார்கள். இவ்வாறு வரலாற்று பொக்கிஷங்களாக பாதுகாக்கப்பட வேண்டிய பல விடயங்களை நாங்கள் இந்த போர்க்கால சூழலில் இழந்திருக்கின்றோம். எவ்வாறு எங்களுடைய தலையெழுத்துக்களை நாங்கள் மாற்ற முடியாது என்று நினைக்கின்றோமோ அதே போலவே நடந்து முடிந்த விடயங்களை யாராலும் மாற்றிவிட முடியாது. முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்றும் இந்த சித்திரத்தேர் பற்றி நாங்கள் பேசுகின்றோம் அல்லவா? வரலாறுகளை நாங்கள் பேச வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.